Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது இந்தியா முழுவதிலுமே அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த வாரம் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டு மேலும் பரபரப்பு அதிகரித்தது. இந்த நிலையில் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை எப்போது வெளியாகும் என்று நாடு முழுவதும் அதிகமான எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இந்த நிலையில் தற்போது பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் சுமார் 75க்கும் மேற்பட்ட சிறப்பம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பாஜகவுடைய இந்த தேர்தல் அறிக்கையை பாஜகவுடைய தலைவரான அமித்ஷா இன்று வெளியிட்டார். இதில் இடம்பெற்றிருக்கும் சில முக்கியமான சிறப்பம்சங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, விவசாயிகளுக்கு வட்டியில்லாத கிரெடிட் கார்டு வழங்கப்படும் என்றும், அனைத்து மாநிலங்களுடன் ஆலோசித்து GST நடைமுறையில் இன்னும் எளிமைப்படுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் வரும் 2022ஆம் ஆண்டுக்குள் அனைத்து குடும்பங்களுக்கும் வீடு கட்டித்தரப்படும் என்றும், 60 வயதான சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் கிராமப்புற வளர்ச்சிக்காக 25 லட்சம் கோடி ஒதுக்கப்படும். 5 ஆண்டுகள் வரை விவசாயிகளுக்கு 1 லட்சம் வரை வட்டியில்லாத கடன் வழங்கப்படும். மத நம்பிக்கைகளை பாதுகாக்க அரசியல் சட்ட ரீதியிலான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நாடு முழுவதிலும் புதிதாக 75 மருத்துவ கல்லூரிகள் கட்டப்படும். நாடாளுமன்ற மற்றும் சட்டப்பேரவையில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வழங்கப்படும். விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நவீன கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். நதிகளை இணைப்பதற்கென்றே தனி ஆணையம் உருவாக்கப்படும் என்று பல்வேறு சிறப்பம்சங்கள் இந்த பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, விவசாயிகளை ஒருங்கிணைத்து மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு விதமான போராட்டங்களை நடத்தி வந்த விவசாய சங்க தலைவரான Ayyakanu நேற்று இரவு பாஜகவுடைய தலைவரான அமித்ஷாவை நேரில் சந்தித்து பேசினார். விவசாய கடன் தள்ளுபடி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து விவசாயிகள் அனைவரும் டெல்லியில் கடந்த 2017ஆம் ஆண்டிலிருந்து பல்வேறு விதமான போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் இந்த சமயத்தில் அமித்ஷா மற்றும் ஐயாக்கண்ணுடைய சந்திப்பு டெல்லியில் இரவு நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி எங்கு போட்டியிடலாம், அவரை எதிர்த்து தமிழகத்தைச் சேர்ந்த 111 விவசாயிகள் வேட்புமனு தாக்கல் செய்வதாக Ayyakanu கடந்த மாதம் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த சந்திப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த சந்திப்பின் பொழுது மத்திய அமைச்சரான பியூஷ் கோயல் மற்றும் தமிழக அமைச்சரான தங்கமணி ஆகியோர் உடனிருந்தனர். இந்த சந்திப்பின் பிறகு பேசிய Ayyakanu கூறியதாவது: பாஜக தலைவர் அமித்ஷாவுடனான சந்திப்பு மனநிறைவு அளிக்கிறது என்றும், விவசாயிகள் நலன் குறித்து பல முக்கியமான திட்டங்கள் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருப்பதாகவும் நம்பிக்கை தெரிவித்தார். அதனால் Varanasi யில் பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்த்து 111 விவசாயிகள் போட்டியிடப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, சேலம் மற்றும் சென்னை இடையிலான 8 வழி சாலை திட்டத்திற்கு நிலம் கைப்பற்றப்பட்டது செல்லாது என்று தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதற்கு தற்போது மக்கள் மத்தியில் அதிகமான வரவேற்பு கிடைத்திருக்கிறது. சேலம் மற்றும் சென்னை வழியிலான 8 வழி சாலை திட்டத்திற்காக சுமார் 10,000 கோடி செலவில் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய மற்றும் மாநில அரசுகள் திட்டமிட்டிருந்தன. இந்த திட்டத்திற்காக சேலம், தருமபுரி உள்ளிட்ட 5 மாவட்டங்களிலிருந்து சுமார் 2000 ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்த தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது.
இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இது தொடர்பாக தற்போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டு அதற்கான தீர்ப்பு தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. சுமார் 8 மாதங்களாக விசாரணை நடத்தி வந்த நீதிபதிகள் இன்று அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றனர். அதாவது சேலம் மற்றும் சென்னை 8 வழி சாலை திட்டத்திற்காக நிலம் கையகப்படுத்தது செல்லாது என்றும், மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் அனுமதி பெற்ற பிறகுதான் திட்டத்தை செயல்படுத்த முடியும் என்றும், வருவாய் ஆணையங்களில் செயல்படுத்தப்பட்ட மாற்றங்களை 8 வாரத்தில் பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் தற்போது நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கின்றனர். மேலும் 8 வழி சாலை தொடர்பான அரசாணையை தற்போது நீதிபதிகள் ரத்து செய்வதாக அறிவித்திருக்கின்றனர். இதற்கு தற்போது மக்கள் மத்தியில் அதிகமான வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை வெளியாகி தற்போது அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் 2019ஆம் ஆண்டிற்கான தேர்தல் அறிக்கையை ராகுல் காந்தி வெளியிட்டார். அதில் இந்தியாவில் இருக்கும் 20% ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் தரப்படும் என்று அறிவித்தார். இவ்வளவு பெரிய தொகையா என்று பல்வேறு பொருளாதார வல்லுநர்களும் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில் ஆந்திராவில் மிகப்பெரிய திருப்பமே ஏற்பட்டிருக்கிறது. ஆந்திராவில் இருக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் ஆண்டுக்கு 2 லட்சம் ரூபாய் தருகிறேன் என்றும், இப்போது சொல்லுங்கள் யார் முதல்வராக வேண்டும், யார் தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்றும் மிகவும் காட்டமாக வாக்குகளை சேகரித்து வருகிறார் ஆந்திராவுடைய முதல்வரான சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடுவுடைய இந்த அறிவிப்பு தற்போது பல்வேறு தலைவர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.